அனைவருக்கும் வணக்கம். பீகாரை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் என்கிற SIR நடைமுறைப்படுத்த இருக்கிறது தேர்தல் ஆணையம். இதற்கு தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சி எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் எதிர்ப்பு தெரிவிக்க, பாஜக போன்ற கட்சிகள் ஆதரவு தெரிவிக்கிறது. தேர்தல் ஆணையமோ இது எப்போதும் செய்யக்கூடிய நடைமுறை தான். 1951க்கு பிறகு 8 முறை இதுபோல சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்றிருக்கிறது. இறுதியாக 2004 நடைபெற்றது. இப்போ 21 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இதுல சட்டவிரோத குடியேறிகள் இருக்காங்களா என்பதை பார்ப்பதற்காகவும், அதே போல புலம்பெயர்ந்து வந்திருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இரட்டை வாக்காளர் அடையாளம் வச்சிருக்கலாம், அதை நீக்குவதற்கும், இறந்து போனவருடைய பெயரை நீக்குவதற்காகத்தான் இதை நாங்கள் நடத்த போறோம், இதுல எந்த உள்நோக்கமும் கிடையாது என்று தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனால் எதிர்க்கட்சிகள் இதன் மூலமாக தமிழ்நாட்டில் 1 கோடிக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் வாக்கை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. உண்மையிலே இந்த SIR அப்படின்னா என்ன, தேர்தல் ஆணையம் இதை எப்படி நடைமுறைப்படுத்த போறாங்க, யாரை வச்சு நடைமுறைப்படுத்த போறாங்க, என்னுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கடந்த 27/10/2025 அன்று தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று அழைக்கப்படுகிற வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை tamil nadu உள்ளிட்ட 12 மாநிலங்களில் நடைமுறைப்படுத்த போகிறோம். tamil nadu, கேரளா, குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், மேற்கு வங்காளம் உள்ளிட்ட 12 மாநிலங்களில் இதை செயல்படுத்த போகிறோம். இது நவம்பர் மாதம் 4ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் நடைபெறும். அதாவது இந்த பெயர் நீக்குதல், சேர்த்தல் போன்ற இந்த விஷயங்கள் டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் நாம மேல்முறையீடு போகலாம். இந்த பட்டியலில் என் பெயர் வரலன்னு சொல்லி மேல்முறையீடு வாக்காளர் போகலாம். ஜனவரி 8லிருந்து பிப்ரவரி 7 வரைக்கும் அதை பரிசீலனை செய்து பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி 2026 இறுதியான வாக்காளர் பட்டியலை வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இன்னைக்கு நவம்பர் 4. இன்றைக்கு tamil nadu முழுக்க இந்த சிறப்பு தீவிர திருத்தத்திற்கான பணிகளை தொடங்குவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அதற்கு யாரை நியமிக்க போறாங்களா அப்படின்னா, ஒரு ERO என்று அழைக்கப்படுகிற எலெக்ஷன் ரிஜிஸ்டர் ஆபீசர், தேர்தல் நடத்தும் அதிகாரியாக பொதுவாக மாவட்ட ஆட்சியர் இருப்பாங்க, மாவட்ட ஆட்சியரோ இல்லை மேஜிஸ்ட்ரேட்டோ இருப்பாங்க. பொதுவாக IAS அதிகாரிகள் தான். அந்த ERO தலைமையில தான் இந்த குழு இயங்க போகுது. இதில் இந்த EROக்கு கீழே PLO என்று அழைக்கப்படுகிற பூத் லெவல் ஆபீசர், இந்த பூத் லெவல் ஆபீசராக PLO யார் இருப்பாங்க அப்படின்னா பெரும்பாலும் அங்கன்வாடி ஊழியர், அப்புறம் வில்லேஜ் அசிஸ்டன்ட், இவங்கெல்லாம் அதில் ஊழியராக இருப்பாங்க. இவங்க தான் இனி இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை செய்ய போறாங்க. இது எப்படி நடைபெற போகுதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த ஒரு மாத காலம் நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 9 வரைக்கும் tamil nadu முழுமைக்குடைய 5.5 கோடி வாக்காளர்களையும் சீர் செய்ய போறோம். எவ்வளோ நாளில்? 30 நாளில்.
அதாவது 2004 வரைக்கும் உங்களுக்கு வாக்கு இருக்குது. இங்கே 2004 உங்களுக்கு வாக்கு இருந்து 2004 நடைபெற்ற இது போல் SIRல உங்கள் பேர் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் ஆவணங்கள் எதுவும் தர வேண்டாம். நீங்கள் வந்து ஆமாம் இந்த வீட்டில் நான் இருக்கிறேன், ஏற்கனவே எனக்கு வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆதார் கார்டையோ எதையோ காட்டினா போதும். டாக்குமெண்ட் எதுவுமே காட்ட தேவையில்லை. அவங்க வருவாங்க, இந்த ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, சிறப்பு வாக்காளர் திருத்தத்துக்கான ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் உங்கள் பேரை எழுதி கொண்டு போயிடுவாங்க. ஒருவேளை 2004க்கு முன்னாடி உங்களுக்கு வாக்கு இல்லை, 2004 நடைபெற்ற அந்த SIRல உங்களுடைய பேர் சேர்க்கப்படலை அப்படின்னா நீங்கள் 12 வகையான ஆவணங்களை தயாராக வச்சிருக்கணும். இந்த 12 வகையான ஆவணங்களில் மிக முதன்மையானது ஆதார் கார்டு அப்படின்னு நம்ம நினைப்போம். இல்லை, இந்த 12 வகையான ஆவணங்களில் முதன்மையாக மத்திய அரசினுடைய அடையாள அட்டை, அதாவது ரேஷன் கார்டு, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி, டிரைவிங் லைசன்ஸு, இதில் மத்திய அரசினுடைய அடையாள அட்டைகள் அவங்க அதை பயன்படுத்தலாம். அதே போல் கல்வி சான்றிதழ், பல்கலைக்கழகங்களில் கல்லூரியில் கொடுக்கப்பட்ட கல்வி சான்றிதழ்களை, சாதி சான்றிதழ்கள். அதே போல் வந்து ஒரு எஸ்சி எஸ்டி அப்படின்னா அவங்களுக்கு வனத்துறை சார்பாக பழங்குடியின மக்களுக்கு வந்து வனத்துறை கொடுத்துக்கூடிய ஃபாரஸ்ட் கொடுத்துருப்பாங்க ஒரு சர்டிஃபிகேட், அந்த சான்றிதழை அவங்க காட்டலாம். அதே போல் இருப்பிடச் சான்றிதழ் அதை காட்டலாம். இதை எல்லாத்தையும் கொடுத்த பிறகு பாஸ்போர்ட்டை காட்டலாம், அப்புறம் ரேஷன் கார்டை காட்டலாம். இந்த டாக்குமெண்ட்லாம் தாண்டி ஆதாரை ஒரு அடையாளமாக பயன்படுத்தலாமா அப்படின்னா ஆதார் வந்து உங்களுடைய அடையாளத்துக்கு தான், ஆனால் உங்களுடைய இருப்பிடச் சான்றுக்கு பொருந்தாது. இது யார் சொல்கிறேன்னா உச்சநீதிமன்றம் சொல்லுது. பீகாரில் வந்து ஆதார் கார்டை வந்து நிறைய பேர் காட்டும் போது ஆதார் கார்டை நாங்கள் இருப்பிடச் சான்றாக எடுத்துக்கொள்ள முடியாது, அதை அடையாள சான்றாக எடுத்துக்கலாம். ஆதார் ஒவ்வொரு இந்தியரின் அடையாளம்னு சொன்னாங்க. ஆதார் கார்டு வாங்கும் ஆதாரை வந்து இப்போ இருப்பிடச் சான்றாக எடுத்துக்கொள்ள முடியாது, ரெசிடென்சியல் சர்டிஃபிகேட்டாக எடுத்துக்கொள்ள முடியாதுன்றாங்க. சரி, ஆதார் வெறும் ஐடென்டி சர்டிஃபிகேட் தான், ஐடென்டி கார்டு தான், அது வந்து ஒரு ரெசிடென்சியலுக்கான சர்டிஃபிகேட் இல்லை, இருப்பிட சான்று இல்லை அப்படின்னா ஆதாரில் என்னத்துக்கு அட்ரஸ் போட்டிருக்கு? இப்போ இந்த ஆதார் கார்டை எப்படி வாங்குறோம்? என் முகத்தை மட்டும் காட்டி வாங்குற முடியுமா? என் முகம் ஒரு ஆதார் கொடுங்க அப்படின்னு காட்ட முடியுமா? முகம், கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி ஆதார் வாங்க முடியுமா? ஆதார் வாங்குறதுக்கு இந்த வீட்டில் இருக்கிறோம்னு ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும். ஏதாவது ஒரு ப்ரூஃபை கொடுத்தாதான் ஆதார் கார்டே வாங்க முடியும். அப்போ ஆதார் கார்டு ஏதோ ஒரு இருப்பிடச் சான்றிதழை வச்சு தான் வாங்குறீங்க. ஆதார் கார்டே ஒரு இருப்பிடச் சான்றிதழ் தான். ஒரு வங்கியில் போய் ஒரு கணக்கு திறக்கணும், ஒரு பேங்க்ல போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணா கூட ஆதார் கார்டு தான். ஆதார் கார்டு இல்லாமல் ஆதார் கார்டை பேன் கார்டை கூட இணைச்சிருங்க, ஆதார் கார்டை ரேஷன் கார்டை இணைச்சிருங்க, ஆதார் கார்டை பாஸ்போர்ட் இணைச்சிருங்க, ஆதார் கார்டை போய் டெத் சர்டிஃபிகேட் இணைச்சிருங்க, ஆதாரை பெர்த் சர்டிஃபிகேட் இணைச்சிரு, ஆதாரை சான்றிதழோட இணைச்சிரு, ஆதாரை கொண்டு போய் கேஓசி பண்ணி எல்லாத்தையும் ஆதார் கூட இணைக்க சொன்னான். எல்லாத்தையும் ஆதார் கூட இணைக்க சொல்லிட்டு இப்போ ஆதாரை நாங்கள் இருப்பிடச் சான்றிதழாக கருத முடியாது. ஆதார் இருந்தாலும் நீ இன்னொரு சான்றிதழையும் வச்சிருக்கணும். அப்போ எதுக்கு ஆதாரை இத்தனை வருஷம் எடுக்க சொன்னேன்? ஆதார் ஒவ்வொரு இந்தியரின் அடையாளம்னு சொல்லிட்டு இப்போ ஆதார் அடையாளம் இல்லை, வேற சான்றிதழ் வைக்கணுங்கிறான். இப்போ இதில் தான் குழப்பமே ஏற்படுது. இந்த ஒரு மாத காலத்தில் இந்த அதிகாரிகள் வீட்டுக்கு வருவாங்களாம், சில சில டாக்குமெண்ட்ஸை அவங்க கொண்டு வருவாங்களாம். கொண்டு வந்து 2004க்கு முன்னாடி நீங்கள் இந்த ஓட்டு இருந்துச்சா இல்லையா, இந்த SIRல உங்கள் பேர் இருக்கா இல்லையா அப்படின்னு நாம் இணையதளத்தில் போய் செக் பண்ணி பார்க்கணுமா ஒவ்வொருத்தனும். ஒருவேளை நமக்கு இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த பிஎல்ஓ இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நம்ம வந்து அவங்ககிட்ட கேட்கணுமா. இப்போ அவங்க இல்லைன்னு சொன்னாங்கன்னா நமக்கு வந்து என்னென்னா டாக்குமெண்ட் கொடுக்கணும். ஓட்டு ஒருவேளை இருந்தாலும் கொடுக்கணும், இல்லைனாலும் கொடுக்கணும். டாக்குமெண்ட்லாம் கொடுத்து உறுதிப்படுத்தி அவங்க வந்து கையெழுத்து வாங்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, பழைய ஃபோட்டோ புதிய ஃபோட்டோ ரெண்டையும் ஒட்டுவாங்க. ஒட்டி கையெழுத்தை வாங்கி நம்மகிட்ட ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு அவங்களோட டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம். இதை அவங்க கொண்டு போய் அந்த ERO என்று அழைக்கப்படுகிற எலெக்ஷன் தேர்தல் நடத்தும் அதிகாரி இருப்பார் இல்லையா, IAS officers, அவங்ககிட்ட கொடுப்பாங்களாம். அவங்க அந்த டாக்குமெண்ட்டை வந்து இணையதளத்தில் ஏற்றி டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்களாம். இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் வந்துருச்சான்னு நம்ம போய் பார்க்கணுமா. நம்ம பேர் வந்துருச்சான்னு நம்ம பார்த்த பிறகு ஒருவேளை பேர் வரலன்னா என் பேர் வரலன்னு சொல்லி திருப்பி நம்ம எழுதி போடணுமா. ஜனவரி 9க்கு வரைக்கும் அதுக்கான காலக்கெடு. ஜனவரி 9க்கும் வரல அப்படின்னா திருப்பி வந்து பிப்ரவரி 7ஆம் தேதி இந்த வாக்காளர் பட்டியலை வெளியிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பேர் இல்லைன்னா நம்ம பேர் சேர்க்கப்படலை, ஏதோ டாக்குமெண்ட் தப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமா. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னென்னா, வெறும் 30 நாளைக்குள்ள, அதாவது மொத்தம் 90 நாள் கொடுக்குற, வெறும் 30 நாளைக்குள்ள 5.5 கோடி வாக்காளர்களுக்கு tamil nadu முழுக்க எப்படி இந்த திருத்தத்தை செய்ய முடியும்? ஏற்கனவே இது மழை காலம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்ம அதிகாரிகள் எப்படி வேலை பார்ப்பாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும், எப்படி பரபரப்பாக வேலை செய்வாங்கன்னு தெரியும். அப்போ பீகாரில் 69 லட்சத்துக்கு மேலான வாக்காளர்கள் எப்படி நீக்கப்பட்டாங்க என்பதை கண்கூடா பார்க்குறோம். எப்படி நீக்கப்பட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் போய் ஒரு வீட்டில் போய் பாருங்கன்னு சொன்னதுக்கு வேலைக்கு போயிடுவாங்க ஒன்று, வெளியூர் போயிடுவாங்க, வெளிநாடு போயிடுவாங்க. நீங்கள் எப்படி கேட்பீங்க அவங்ககிட்ட போய்? 3 முறை அந்த அதிகாரி வீட்டுக்கு வந்திருக்காரா என்பதை நம்ம உறுதிப்படுத்தணுமா? 3 முறை வாராரியா, நான் சென்னைக்கு வந்துட்டேன், என் வீடு பூட்டி கிடக்கு, இப்போ எனக்கு ஓட்டு இருக்குமா இருக்காதா? நான் வெளிநாடு போயிட்டேன், ஓட்டு போட மட்டும் தான் உள்ளூருக்கு வருவேன், ஆனால் ஓட்டு உள்ளூரில் இருக்குது. எனக்கு இல்லைங்க, எனக்கு 2004க்கு முன்னாடி ஓட்டு இல்லை, இப்போ தான் எனக்கு ஓட்டு வந்திருக்கு, புதுசாக என் பேரை சேர்க்க வேண்டிய தேவை இருக்குது, எப்படி சேர்க்கறது? நான் வெளிநாட்டில் இருக்கேன், ஆனால் ஓட்டு ஊரில் இருக்குது. இந்த அதிகாரி வரும்போது என் வீடு பூட்டிருக்கு, எங்கள் அப்பா அம்மா இல்லை, தாத்தா பாட்டியும் இல்லை, நானே என் மனைவி மட்டும்தான். இல்லை நான் மட்டும்தாங்க, குடும்பமே இல்லைங்க எனக்கு, நான் மட்டும்தான் இருக்கேன், நான் வெளிநாட்டில் இருக்கேன். ஆனால் ஓட்டுருக்கு நான் வந்து போட்டு போயிட்டு இருக்கேன். இப்போ இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தில் என் பேர் சேர்க்கப்படுமா சேர்க்கப்படாதா? கிராமத்தில் இப்போ வில்லேஜ் அசிஸ்டன்ட்டு ஒரு அங்கன்வாடி ஊழியர்னா கிராமத்தில் 400 வீடு இருக்குது அப்படின்னா 400 வீட்டில் யார் வெளியூரில் இருக்கா, யார் வெளி மாநிலத்தில் இருக்கா, யார் வெளிநாட்டில் இருக்கா, யார் செத்து போனான்னு தெரியும், யார் இல்லீகல் என்ட்ரின்னு தெரியும். ஆனால் நகரத்தில் தெரியுமா? தெரியாது. இன்னைக்கு நான் இந்த வீட்டில் வாடகை இருக்கேன், இந்த வீட்டில் எனக்கு ஓட்டர் ஐடி இருக்குது. திடீர்னு இந்த ஒரு மாதத்தில் நான் வீடை காலி பண்ணி பக்கத்து தெருவுக்கு போயிடுறேன். பக்கத்து தெருவுக்கு போயிட்டேன், எனக்கு ஓட்டு இந்த தெருவில் தான் இருக்குது. ஆனால் அந்த ஒரு மாத காலத்தில் என்னால் மாற்ற முடியல. ஆனால் தேர்தல் தான் வரப்போதே, தேர்தலுக்கு ஓட்ட போகலான்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீட்டுக்கு வருவான், இந்த வீட்டுக்கு வரும்போது அவர் இல்லையா, அவர் மாறி போய் ரொம்ப நாள் ஆச்சே, நான் இந்த நாள் தான் போயிருப்பேன், மாறி போய் ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லுவான். இப்போ என்ன பண்ணுவாங்க? இல்லை, சுழிச்சிட்டாங்க, முடிஞ்சு, ஓட்டு கிடையாது. எனக்கு அந்த வீட்டுக்கு வர மாட்டாங்க, இந்த வீட்டில் எனக்கு வந்து ஆள் இல்லைன்னு சொல்லிடுவாங்க, ஓட்டு இல்லை. இது இப்படி எத்தனை பேருக்கு நடக்க வாய்ப்பு இருக்கிறது? ஏற்கனவே சும்மாவே பேரை தூக்கி விடுவாங்க, எதுக்கு தூக்குறாங்கன்னு தெரியாது, தூக்கி விட்டு போயிடுவாங்க ஊருக்குள்ள. அதுவும் யார் கூட வருவாங்க அப்படின்னாமா, இந்த பிஎல்ஓ கூட யார் வர போகிறாங்களாமா, பிஎல்ஏ. யார்? பூத் லெவல் ஏஜென்சி, பூத் ஏஜென்சியாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, நாம் தமிழர், தவெக, எல்லா கட்சியுடைய பூத் ஏஜென்சி உங்க கூட வரலாம். எல்லாரும் வருவாங்களான்னு பார்த்தா வரல. ஆனால் லைம்லைட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள், ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து இந்த வேலையில் தீவிரமாக இறங்கி வேலை செய்யும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஓட்டு கண்டிப்பாக நமக்கு இல்லைன்னு தெரிஞ்சிட்டாங்கன்னா இவன் ஊர்லேயே இல்லைன்றுவாங்க. இவன் ஊர்லேயே இல்லை, இவன் வெளியூருக்கு ஓட்டை மாற்றிட்டு திருப்பூருக்கு போயிட்டாங்க குடும்பத்தோடன்றுவாங்க. ஆனால் நான் அங்கே தான் இருப்பேன், பக்கத்து தெருவில். நான் வேலைக்கு கூட போயிருப்பேன், இல்லை வந்து ஒரு வெளியூருக்கு ஒரு சுற்றுலாவுக்கு போயிருப்பேன், இல்லை வந்து பெரியம்மா வீட்டுக்கு போயிருப்பேன், எதுக்கோ போயிருப்பேன். அவன் வர்ற அன்னைக்கு நான் இல்லைன்னா இவன் வேட்டை நமக்கு இல்லை, எதுக்கு அவனுக்கு ஓட்டல் லிஸ்ட்டை தூக்கி விட்டுருவோம்னு சொல்லி தூக்கி விட்டுருவாங்க. இப்போ அந்த அதிகாரி 3 முறை வந்து பார்வையிடுவாரா? ஒரு முறை வருதுக்கு இங்கே நேரம் இல்லையா, 3 முறை வருவாராம். 3 முறை வரும்போது நம்ம வீட்டில் இல்லைன்னா தான் அவர் முடிவெடுப்பாராம். 3 முறை வந்து கண்ணால் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி நம்மக்கிட்ட நம்ம கைப்பட எழுதி வாங்கி நம்ம கையெழுத்தை போட்டு அந்த டாக்குமெண்ட்டை ஏற்றுவாராம். எப்படி ஏற்றுவார்? உள்ளங்கையில் உலகம் வந்துருச்சு. இன்னைக்கு ஒட்டுமொத்தமான இந்திய மக்களுடைய, வாக்காளர் இல்லை, இந்திய மக்களுடைய அடையாளங்கள் மத்திய அரசுகிட்ட இருக்கு. இந்த அடையாளங்களை வைத்துக்கொண்டு எத்தனை பேர் செத்து போயிருக்கான்னு கண்டுபிடிக்க முடியாதா? ஐயோ, எல்லாருக்கும் இன்னைக்கு இறந்து போனால் டெத் சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட் இல்லாமல் யாரையுமே நீங்கள் வந்து அடக்கம் செஞ்சிருக்க முடியாது. அடக்கம் செஞ்சிட்டாலே, அதாவது சுடுகாட்டிலேயோ இல்லை இடுகாட்டிலேயோ இல்லை மின் தகன மையத்திலேயோ எரிச்சிட்டா மறுநாளே இங்கே வந்து டெத் சர்டிஃபிகேட் வந்துடுது. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. காசு கொடுத்துட்டா அன்னைக்கே கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது இந்த சிஸ்டம். அப்போ ஒரு டெத் சர்டிஃபிகேட் வாங்கின எத்தனை பேர் டெத் சர்டிஃபிகேட் 2004லேருந்து 2021க்குள்ள இல்லை 2025க்குள்ள எத்தனை பேர் டெத்தாக இருக்காங்க? இந்த அரசு புள்ளி உரம் இருக்கா இல்லையா?
இந்த புள்ளி உரத்தை வச்சுக்கிட்டு அந்த யாரெல்லாம் இறந்து போயிருக்கானா முதல்ல அவனை பட்டியல் விட்டு தூக்கு. ஒவ்வொரு வீடாக வந்து உங்கள் அப்பா இருக்காரா, உங்கள் தாத்தா இருக்காரா, உங்கள் சித்தப்பா இருக்காரா, யோ என்னையா இப்படியே கட்டிட்டு இருப்பீங்க, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க? இல்லை எங்கள் அப்பா தவறிட்டார். உங்கள் அப்பா தவறிட்டாரா? ஆமாம், அம்மா தவறிட்டாங்க, பெரியப்பா தவறிட்டாங்க, பெரியம்மா தவறணும் போது தான் லிஸ்ட்டு ஒன்றை இருக்கும்ல, மாநகராட்சியில் இருக்கும், நகராட்சியில் இருக்கும், ஊராட்சியில் இருக்கும், எல்லாத்தையும் இருக்கும்ல. அதை வச்சுக்கிட்டு முதல்ல நீக்கு. முதல்ல ஓங்கிட்டு இருக்க ஆவணத்தை வைத்துக்கொண்டு எத்தனை பேருக்கு கோவணம் கழட்டப்பட்டிருக்கோ அத்தனை பேருக்கு நீக்கி விட வேண்டியதானே. அதை செய்யாமல் வீடு வீடுக்கு வந்து இவங்க வந்து செய்ய போகிறாங்களாம். வீதி வீடுக்கு வந்து குடிவாரி கணக்கெடுப்பு சொன்னால் டைம் இல்லையா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு சொன்னால் டைம் இல்லையா, ஆனால் வேட்பாளர் பட்டியலிருந்து தூக்குறதுக்கு டைம் இருக்கான். ஏன் சேர்க்கறதுக்கு நேரம் இல்லை, ஆனால் தூக்குனா உடனே தூக்குடா அப்படின்னு சொல்லுதுன்னா ஒரு அரசு, இது எதுக்காக? அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், நாம் தமிழ் கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், எழுப்புற கேள்விகளில் என்ன பிழை இருக்கு? பீகாரில் இது நடந்திருக்கு. எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, உயிரோடு இருந்தவங்களுக்கு செத்துட்டான்னு பட்டி கொடுத்துட்டாங்க, செத்தவனுக்கு உயிரோடு இருக்கான்னு கொடுத்துட்டாங்க. ஒரே வீட்டில் ஒரு பிளாக் ஒரு நம்பரில் இப்போ 203 ஏன்னா இல்லை 800 பேருக்கு போட்டிருக்கான். 203 ABCDன்னு போட்டு வச்சு 800 பேர் 200 பேர் ஒரே இடத்துல இருக்காங்க. வீடு பார்த்தா ஒரு வீடு குச்சி வீடு. அந்த வீட்டில் எப்படா 200 பேர் இருக்க முடியும்னு பார்த்தா 200 பேருக்கு கொடுத்துருக்கான். ஏன்னா அவனுக்கு அவன் காலைல IAS அதிகாரி அழுத்தம் கொடுப்பாரு, என்னையா நீங்கள் முடிச்சிட்டா இல்லையா, இப்போ இந்த ஏரியா முடிச்சா இல்லையா, மயிலாடுதுறை ஏரியா என்னாச்சு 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 ஐயா என்னாச்சு என்னாச்சு செத்துட்டாயா செத்துட்டாயா செத்துட்டாயன்றாங்க. இவன் என்ன இருக்கான் இருக்கான் இருக்கான்னு போட்டு விட்டுருவாங்க. எப்படி நம்ம அரசு அதிகாரிகள் வேலை பார்ப்பாங்க நமக்கு தெரியாதா? மேலேருந்து அழுத்தம் கொடுத்த உடனே இப்போ இந்த ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி, ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியில் கருங்குளம் ஊராட்சி ஒன்றியம், கருங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் ராமானுஜமுதிர் ஊராட்சி, ராமானுஜமுதிர் ஊராட்சியில் இழுப்பக்குளம், இழுப்பக்குளத்துக்கு போயிட்டியா அப்படின்னா இழுப்பக்குளத்துக்கு போனா இல்லையோ கருங்குளத்தில் நின்றுக்கிட்டே எழுதிடுவான், இழுப்பக்குளத்துக்கு போயிட்டேன், இழுப்பக்குளத்தில் 55 பேருக்கு நான் வந்து எழுதிட்டேன், எழுதி போட்டுவிடுவான். ஏன்னா அவனுக்கு மேலேருந்து ப்ரெஷரு. இன்றைக்கு கூட 30 நாளைக்குள்ள கொடுத்தாங்கன்னா அந்த நேரத்தில் தான் அவர் என்ன பண்ணணும், அந்த வில்லேஜ் அசிஸ்டண்டாக இருக்கவர், அந்த அங்கன்வாடி ஊழியர் இருக்கவர், அவங்க வேலையும் பார்த்துக்கணுமா, இந்த வேலையும் பார்த்துக்கணும். அந்த வேலை பார்க்கறதுக்கே ஏற்கனவே டைம் இல்லையா, இந்த வேலையை பார்க்க போறாங்களா. இப்போ இந்த இதில் ஒட்டுமொத்தமான வருவாய்த்துறையும் ஈடுபட போகுதுன்றாங்க. வருவாய்த்துறை tamil nadu அரசுகிட்ட கொண்டு போய் புகார் கொடுத்தாலே அதை படிக்க நேரம் இல்லாமல் வைகை ஆற்றுல போட்டு விடுது. இதுல இந்த வேலையை வர சேர்த்து பார்க்கணும்னா ஏற்கனவே இவன் பார்க்க வேண்டிய வேலை கெடுமா கெடாதா? ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு மாத காலம், ஒரு 3 மாதம் நீங்கள் முடக்க போறீங்க. இந்த 3 மாசத்துல அவங்களுக்கு ரொட்டீனாக இருக்கக்கூடிய வேலை பாதிக்கப்படும், இந்த வேலையை முழுமையாக செய்ய முடியாது. இதை tamil nadu அரசுடைய ஊழியர்களை வச்சு தான் நாங்கள் செய்ய போகிறோம், தேர்தல் அதிகாரிகள் செய்ய போகிறதில்ல. அதனால tamil nadu அரசோ எதிர்கட்சிகளோ நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. இதை நான் ஒரு இண்டிபெண்டாக பண்ண போகிறேன்றாங்க. இதை ஏன் 2004 நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே பண்ணல? பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, உண்மையிலே இறந்து போனவர்களை பட்டியலிருந்து நீக்கணும்.
அதே போல் சட்டவிரோத குடியேறிகள் இருக்காங்களா, புலம்பெயர் தொழிலாளர்கள் அங்கேயும் வாக்கு வச்சு இங்கேயும் வாக்கு வச்சிருக்காங்களா, ரெண்டு இடத்துல வாக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு இடத்துல ஒரு பெண் வந்து திருமணத்துக்கு முன்னாடி அப்பா வீட்டில் ஓட்டு இருந்திருக்கும், நீக்காமலே வந்திருப்பாங்க, இங்கே கணவர் வீட்டுக்கு வந்திருப்பாங்க, இங்கே ஒரு ரேஷன் கார்டு வாங்கியிருப்பாங்க, அந்த ரேஷன் கார்டு அடிப்படையில் அவங்களுக்கான வாக்காளர் அட்டை இங்கே போடப்பட்டிருக்கும். அப்புறம் ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. பல பேருக்கு நமக்கு தெரிஞ்சு ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்க ஆட்கள்லாம் இருக்காங்க. ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்கும்போது அதை எளிதாக கண்டுபிடிக்கலாம். எப்படி இன்னைக்கு இறப்பு சான்றிதழை வைத்து இறந்து போனவங்களுடைய பேரை எளிதாக நீக்க முடியுமோ, அப்படி ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியாமல் ஒரு கவர்மெண்டாயா? ஒரு பேங்க்ல போய் துரைமுருகன் அப்படின்னு ஏற்கனவே நான் லோன் வாங்கியிருப்பேன். இப்போ அன்னைக்கு எனக்கு பேன் கார்டு கிடையாது. அப்போ பேன் கார்டு இல்லாத காலத்தில் நான் லோன் வாங்கிடுறேன், துரைமுருகன், அப்பா பேர் அருணாசலம்னு. இப்போ நான் போய் என் பேர் துரை அப்படின்னு போடுங்க, முருகன் கூட வேண்டாம், பேரை பேரில் மாற்றி வாங்குவோம் லோனை அப்படின்னு போட்டால் எப்படி போட்டாலும் அவன் கொடுத்து இல்லை இல்லை உங்களுக்கு யார் சுழிச்சு வச்சுருக்கீங்க, லோன் வாங்கியிருக்குன்னு கண்டுபிடிச்சிருவான். அதே போல் இன்சூரன்ஸு எந்த பேரில் எப்படி மாற்றி கொடுத்தாலும் இன்சூரன்ஸ் கம்பெனி நீங்கள் துறைன்னு கொடுத்தாலும் முருகன் கொடுத்தாலும் டேட்டா பர்த்தை மாற்றி கொடுத்தாலும் அட்ரஸை மாற்றி கொடுத்தாலும் கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்சி இல்லை இல்லை இது கிளைம் ஆயிருக்கு அப்படின்னு போட்டுருவான். ஒரு சாதாரண வங்கி, ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனம் நம்ம பேரை எப்படி மாற்றி கொடுத்தாலும் கண்டுபிடிக்குது. ஆனால் துரைமுருகன்கிற பேர்லையோ இல்லை வந்து ரமேஷுங்கிற பேர்லையோ ராஜேஷுங்கிற பேர்லையோ இல்லை தேவாங்கிற பேர்லையோ இல்லை சந்துருங்கிற பேர்லையோ நீங்கள் ரெண்டு ஓட்டு இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு ஓட்டை உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா அப்புறம் என்ன அரசு? என்னையா உள்ளங்கையில் உலகன்றீங்க, டிஜிட்டல் இந்தியான்றீங்க. உங்கள் டிஜிட்டல் இந்தியாவில் இதை கூட கண்டுபிடிக்க முடியாதா? இதையும் நீ வீடு வீடாக வந்து தான் பண்ணுவேன்னா அப்புறம் என்ன டிஜிட்டல் இந்தியா? தமிழ்நாட்டுடைய கட்சிகள் தேர்தல் ஆணையத்தை நோக்கி எழுப்புற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம், அதாவது இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம், இந்த SIR நீக்குவதற்கா சேர்ப்பதற்கா, யாரை நீக்க யாரை சேர்க்க அப்படின்னு கேள்வி இருக்கு. ஏன்னா இதுல ஒரு ஆப்ஷனை கொண்டு வராங்க. பீகார்ல இவங்க அப்பாவுக்கு ஓட்டு இருக்கு, அது அவங்க அப்பாவுடைய பேர் இந்த SIR அப்படிங்கிறது இந்த திருத்த பட்டியலில் இருக்கு, ஏற்கனவே திருத்தப்பட்ட பட்டியல் இருக்கு அப்படின்னா இவர் அந்த அந்த பகுதி, அந்த எண்ணு, அந்த தொகுதி இதெல்லாம் சொல்லி அவங்க அப்பா பேர் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் ஒரு வாக்காளராக மாற முடியும். எப்படி ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. ஆனால் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சென்னையில் வேலை பார்க்குறாரு, அவர் திருநெல்வேலியில் இல்லை, இவங்க பரபரப்பாக எங்கேயும் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த வீட்டில் போய் அவர் அங்கே இல்லை அப்படின்னா அவர் பேரை நீக்க முடியும். இப்போ ஒருத்தர் இருக்கார் திருப்பூரில், யார் லைவ்ல ஒரு குபேஷ் குப்தா ஒருத்தர் இருக்கார், யோகேஷ் குப்தா ஒருத்தர் இருக்கார், யார் பீகார்காரர் இருக்கார், திரிபுராக்காரர் இருக்கார், மத்திய பிரதேசக்காரர் இங்கே இருக்கார். இவரை லைவ்ல பார்த்துட்டாங்க. லைவ்ல பார்த்த உடனே அவர் பேரை சேர்ப்பதற்கு அவர் அவங்க அப்பா பேரோ அவங்க அம்மா பேரோ அங்கே இருப்பதை காட்டினாலே போதுமானது, அவரை சேர்த்துக்குவாங்க. அவர் ஆதார் கார்டு வச்சுக்க போறாரு, இல்லை வேற ஏதோ ஒரு சான்றிதழ் வச்சுக்க போறாரு. அவருக்கு வந்து அவங்க நிறுவனத்தை கொடுத்து சான்றிதழ் காட்ட போகிறாரு. இல்லை அவங்க ரேஷன் கார்டு வச்சிருக்காங்க, பல பேர் ரேஷன் கார்டு வச்சிருக்காங்க, 1 கோடி கிட்ட ரேஷன் கார்டு வச்சு வாங்கிட்டாங்க. இப்போ அதை காட்டிட்டா அவர் சேர்த்துக் கொள்ளப்படுவார். ஆனால் இங்கே திருநெல்வேலிக்காரர் தென்காசிலேயோ, திருநெல்வேலிக்காரர் சென்னையிலேயோ, திருப்பூர்லேயோ, கோயம்புத்தூர்லேயோ வேலை பார்ப்பதனாலேயே அவர் ஒருவேளை அவர் வீட்டுக்கு அங்கே போய் அவர் அங்கே இல்லை அப்படின்னா அவர் பெயர் நீக்கப்படும். இப்படி தமிழர்கள் நீக்கப்படுவதற்கும் வட இந்தியர்கள் சேர்க்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம வாக்காளராக பார்க்கும்போது 5.5 கோடி ஓட்டு 5.75 மாறி இருக்கும். ஆனால் அதில் தமிழர்கள் நீக்கப்பட்டு வட இந்தியர்கள் சேர்க்கப்படுவதற்கான ஆபத்து இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் 1 கோடி மேற்பட்ட தமிழர்கள் நீக்கப்படலாம். ஏன்னா அந்த 2004க்கு மேலே வாக்காளராக வந்தவங்க, 2004 பிறந்தவங்க இல்லை, ஒரு 1986 பிறந்திருக்கலாம். ஆனால் ஓட்டு 2005 வந்திருக்கும், ஓட்டு 2006 வந்திருக்கும். ஆனால் 2004 நடைபெற்ற அந்த சிறப்பு தீவிர திருத்தத்தில் SIRல இவருடைய பேர் இருந்திருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு 2006 தான் முதல் ஓட்டு, 2004 நடைபெற்ற ஏற்கனவே இருந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தில் SIRல என் பேர் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ இப்போ நான் என்ன பண்ணணும்னா, நான் ஆதார் கார்டை கொடுக்கணும், பாஸ்போர்ட்டை கொடுக்கணும், ரேஷன் கார்டை கொடுக்கணும், சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும், இருப்பிட சான்றிதழை கொடுக்கணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கணும், எல்லாத்தையும் கொடுத்து நான் வந்து இந்தியாவினுடைய குடிமகன், நான் இந்த வீட்டில் தான் இருக்கிறேன், எங்கள் அப்பா பேர் எங்கள் அம்மா பேர் ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் காட்டி நான் இருந்து உறுதிப்படுத்தணும். இதுக்கு நான் கிளம்பி திருச்சிக்கு போய் இந்த பிஎல்ஓ வரும்போது வீட்டில் இருந்து அவங்கள பார்த்து சந்தித்து என் டாக்குமெண்ட்லாம் கொடுத்து ஏறிச்சான ஒரு முறை டிசம்பர் 9ஆம் தேதி பார்த்து ஏறனா ஒரு முறை மனு போட்டு திருப்பி ஜனவரி 9 செக் பண்ணி பிப்ரவரி 7 வரைக்கும் நான் காத்துக்கிட்டு 3 மாதம் உட்கார்ந்துருக்கணும்னு சொல்லி கொண்டு வராங்க. அப்படின்னா இதை ஏன் நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு அறிவிச்சிட்டோங்க, ஒரு வருஷம் ப்ராசஸ்ஸு, ஒரு வருஷமாக இதை நடத்தணும் அப்படின்னா கூட இதில் நிறைய குறையில சரி ஒரு 6 மாதம் இவங்க ஆய்வு, 6 மாதம் வந்து இந்த நீக்கம் திருத்தத்துக்கு பண்ணுறாங்க, அடுத்த 6 மாதத்தில் வந்து அதுக்கான காலம் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல. ஒவ்வொரு மாதம் கேப்பில் நீங்கள் பண்ணும்போது வெளிநாட்டில் இருக்கிறவன், வெளி மாநிலத்தை வேலை பார்க்கவன், வெளி மாவட்டங்கள் வேலை பார்க்கவன், தொழில் ரீதியாக போனவன், கடலில் மீன் பிடிக்க போனவன், விவசாயத்துக்கு போனவன், கூலி தொழிலாளர் போனவன் எப்படி உங்களை வந்து பார்ப்பான், எப்படி அணுகுவான்? இப்போ இந்த சட்டமன்ற தேர்தலுக்கே இதை பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு பொறுமையாக பண்ணுறோம், நாடாளுமன்ற தேர்தலுக்கு இதை கொண்டு வர போகிறோம், ஓராண்டு இடைவெளியில் பண்ண போகிறோம் அப்படின்னா அது பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது. வெளிநாட்டிலேருந்து குடியேறிகள் வந்துட்டாங்க, சட்டவிரோத குடியேறி இல்லீகலாக என்ட்ரி ஆயிருக்காங்க, அதே போல் பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் ஊடுருவாயிருக்காங்களா, அவங்க இங்கே குடியுரிமை பெற்றிருக்காங்களா, ஓட்டுரிமை வாங்கியிருக்காங்களா என்பதெல்லாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால் நாங்கள் இந்த ஆய்வு நிகழ்த்துறோம். இன்னொன்று, சட்டவிரோத குடியேறி இருக்காங்க, பயங்கரவாதி தீவிரவாதி இருக்காங்கன்னா இதை பார்ப்பது தேர்தல் ஆணையத்தோட வேலை கிடையாது. தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு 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 செய்யணும் அப்படின்னாலே அரசிதழில் கொண்டு வரணும். அரசிதழில் கொண்டு வந்து அரசிதழில் வந்த பிறகுதான் தேர்தல் ஆணையம் அதை நடைமுறைப்படுத்த முடியும். ஆனால் தேர்தல் ஆணையம் எந்த விதிமுறையும் கடைபிடிக்காம இதை செய்வதாகத்தான் நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க, ஆளும் கட்சியும் குற்றம் சாட்டுகிறது. அப்போ இந்த SIRல சரியான தெளிவான விளக்கத்தை தேர்தல் ஆணையம் கொடுக்கல. நமக்கு தமிழர்கள் எப்படியும் ஓட்டு போட மாட்டாங்க, தமிழர்களில் பெரும்பான்மையை நீக்கி விட்டுட்டு வட இந்தியர்களை பூரா சேர்த்து விட்டு அந்த ஓட்டை வாங்கிய போது பிஜேபி அப்படின்னு எதிர்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு பின்னாடி உண்மைத்தன்மை இல்லாமல் இல்லை. ஏன்னா பீகார்ல கண்ணுக்கு முன்னாடி நடந்திருக்கு. பீகார்லையும் ஓட்டு வச்சிருக்கான், இங்கேயும் ஓட்டு வச்சிருக்கான். பீகார்ல 69 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்கன்னா அந்த 69 லட்சத்துல கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய போறான். இதைத்தான் நாங்கள் தலையால் அடிச்சுக்கிறோம். இதுல மத்திய அரசும் கவனக்குறைவா இருக்கு, மாநில அரசும் இதை கண்டுகொள்ளல. வர்ற ஒருத்தன் எதுக்காக வரான், என்ன வேலை பார்க்க வரான், அவனுக்கு எதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வாக்காளர் அடையாளத்தை கொடுக்குற, எப்படி கொடுக்குற? இப்போ கேரளானா 15 வருஷம் அவன் அங்கே குடியிருந்தா மட்டும்தான் அவனுக்கு அவன் வாக்காளராக முடியும். அவன் தமிழனோ ஆந்திராக்காரனோ கர்நாடகாரனோ இல்லை ஊபிக்காரனோ 15 வருஷம் அவன் அங்கே இருக்கணும். இருந்து 15 வருஷத்துக்கான இருந்துக்கான சான்று கொடுத்தா மட்டும்தான் அவனுக்கு அங்கே ஓட்டு, இல்லைன்னா ஓட்டு கிடையாது. ஆனால் இங்கே ஒரு பெரும் கும்பல் படையெடுத்து வருது. வந்த உடனே அவன் வாக்காளர் அடையாள அட்டை வாங்குறான், ரேஷன் கார்டு வாங்குறான். இங்கே அவன் ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த வாக்காளராகவே மாறிடுறான். அப்படி மாறும்போது அவன் நாளைக்கு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு அரசியலின் தீர்மானிக்க இடத்துல வருவான். நான் கவுன்சிலர் மட்டும் இல்லை, எம்எல்ஏ எம்பி ஆயிடுவான், அமைச்சராவான். ஒரு 30 எம்எல்ஏ ஆயிட்டோம்னா அவன் அதிகாரத்தை அவன் தான் வச்சிருப்பான். அப்போ ஒட்டுமொத்தமான தமிழர்களுடைய அரசியல் வந்து தமிழர்கள் வெளியேற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. அப்படிங்கிற சூழல் வரும் என்பதனால தான் நாகாலாந்து போன்ற மாநிலங்களில் இருப்பது போல ஒரு உள்நுழைவு அனுமதி சீட்டு, ஒரு இன்னர் லைன் பெர்மிட் என்கிற அதை கொடுங்க. இன்னர் லைன் பெர்மிட் கொடுக்காம நீங்க வந்து வட இந்தியர்களை உள்ளே அனுமதிக்காதீங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியவாதிகள் முன்வைக்கிறாங்க. அதை திமுக அரசும் காதுல வாங்கல, ஏற்கனவே வந்து அதிமுகவும் காதுல வாங்கல, பாஜக காதுல வாங்காது. அப்போ இந்த SIRக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி திட்டம் இருக்கு. இது ஒழுங்கா நடைபெறாது. சதி திட்டம் இருக்கோ இல்லையோ, வட இந்தியர்ல உள்ள இறக்கணும், வட இந்தியர்களுக்கு தனியாக ஓட்டை கொடுக்கணும், அங்கேயும் ஓட்டு வச்சு இங்கேயும் ஓட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறலாம் தாண்டி இது ஒழுங்கா நடைபெறுமாங்கிறத முதல்ல சந்தேகம் தான். ஏன்னா ஒழுங்கா நடைபெற முடியாது, அதுக்கான சூழல் இல்லை. இந்த அதிகாரிகள்கிட்ட நீ கொடுத்தா 100 விழுக்காடு செத்தவனை இருக்கான்னு எழுதுவாங்க, இருக்கிற ஒருத்தனை செத்து போயிட்டு. ஏன்னா அவனுக்கு ப்ரெஷரு 30 நாள் நம்ம முடிக்கணும்னா வீடு வீடாக எப்படி போக முடியும்? இப்போ நகர சிட்டி இருக்குது, ஒரு அண்ணா நகர் இருக்குது, ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்கிட்டு இருப்பார் அதிகாரி. இந்த SIRங்கிற இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் என்பது முழுமையாக நடைபெறணும் அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னாடி நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் 3 ஆண்டு காலம் இருக்குது. இந்த 3 ஆண்டு காலத்தில் மிக சரியாக நிறைவாக பண்ணலாம். உண்மையிலே இது பண்ணப்படணும். ஏன்னா இறந்து போனவருடைய பேரை நீக்கணும், வெளிநாட்டுக்கு போன வைப்பாங்க, அங்கே போய் சிட்டிசனாக மாறி இருப்பாங்க, அது நீக்கப்படணும். ரெட்டை வாக்காளர் அடையாளம் வச்சிருப்பாங்க, அது நீக்கப்படணும். அதே போல் சட்டவிரோத குடியேறிகள் இருக்கலாம், அதுக்காக நீக்க பங்களாதேஷ்லேருந்து நிறைய பேர் உள்ளே வந்திருக்காங்க, அது நீக்கப்படணும். ஆனால் அது முறையாக பண்ணப்படணும். இப்படி அவசர கதியில் ஒரு மாத காலத்தில் இப்படி பரபரப்பாக அதுவும் மழை காலத்தில் வச்சிங்க அப்படின்னா இது முழுமையாக நடைபெறாது. தமிழக வாக்காளருடைய வாழ்க்கையை பாதிக்கும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.